Chinna marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே போஸ் பண்ண காரியத்தினால இந்த கல்யாணமே நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே பயங்கர கோபமாகவும் அங்கே போஸுவை பார்த்து அடிக்கிற மாதிரி அடிக்காத குறையாக அங்கே திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே ஒரு பையனை வேற பெற்று தொலைச்சிட்டேன், ரெண்டு பையனாக பெற்றிருந்தா கூட இவனை அப்போவே சாகடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாகவும் தான் அங்கே ஈஸ்வரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்பவே ஆசை வச்சுட்டாங்க. ஐம்பது லட்ச ரூபாயில் காரு, இரநூறு பவுனு இது செயின் அப்படின்ற மாதிரியுமே அங்கே பொண்ணு வீட்டிலேருந்து நிறைய வரதட்சணை வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அது ஒரே நாளில் கெடுத்துட்டு இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என் நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி இருக்குது, இவனுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கான், அவனை என் கண்ணு முன்னாடியே நிற்காதடா, எழுந்து போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும். அதுக்கப்புறம் என்ன, சேதுவும் போஸோட விஷயத்தெல்லாம் அப்பா கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமலைக்குமே போயிருக்காங்க. அந்த வைத்தியரை மீட் பண்ணி அந்த அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே நாங்கள் மாற்று மருந்து எடுக்கிறதுக்காக நானும் என்னோடய ஒய்ஃபும் போயிட்டுருந்தோம். அப்போ எங்கள் ஒய்ஃபு வந்து மாற்று மருந்து எடுத்துகிட்டு வரும்போது யாரோ நான் அடித்ததை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரியுமே அந்த வைத்தியர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அந்த வைத்தியரோட பொண்ணுமே சொல்கிறாங்க, ஆ ஆமாண்ணே ஆமாம், அங்கே அந்த ஒரு அக்கா வந்து அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தாங்களா என்னென்னு எனக்கு தெரியாது, ஆனால் பின்னாடி வந்த ஒரு அண்ணன் அந்த அக்காவை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போகிறத நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வரும்போது தான் நீங்கள் அந்த அக்காவை தூக்கிட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரியுமே சொன்னதும் இங்கே போஸுக்கு பயங்கர கோவமாக, சாரி போஸு இது மாதிரி பண்ணி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது இங்கே போஸு மேலே. அதுக்கப்புறம் இங்கே இந்த சாட்சியை நம்ம எப்படி அங்கே நம்ம சொன்னாலுமே நம்ப மாட்டாங்களே, நம்ம பேசாமல் இவங்களவே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரியுமே வைத்தியரை எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா, இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த நீங்கள் இப்போ பார்த்த உண்மையை நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட மட்டும் சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன வேணும் அதை பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சேது கேட்குறாரு. உடனே எங்கள் அந்த வைத்தியரும் சரிப்பா, நான் ஒரு நல்ல காரியத்துக்குனா நான் முன்னாடி வந்து நிற்குவேன், அதே மாதிரி நீ ஒரு நல்ல காரியத்துக்கு தான் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் மனசில் தோணுது, அதே மாதிரி நீ கேட்டதை நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்ற மாதிரியுமே வரேன்னு மட்டும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வைத்தியரையும் அந்த பொண்ணையுமே கூட்டிக்கிட்டு அங்கே சேதுவும் ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே அங்கே போய் இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி இங்கே போஸோட கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணுமே இந்த கல்யாணத்தை நான் மலை மேலே வரையும் வேறையும் வந்து அவனை அசிங்கப்படுத்திட்டு அந்த ஃபேமிலி அசிங்கப்படுற மாதிரி தான் அந்த கல்யாணத்தை நிறுத்துவேன், அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் அந்த போஸை மட்டும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரே முடிவாக இருக்காங்க அந்த கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுமே. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும் அந்த நம்ம பொண்ணுக்கிட்ட பேசிட்டோம், அவளுமே இங்கே ம மன்னிச்சு ஏற்றுக்கிட்டான்னு தான் நினைக்கிறேன். இந்த கல்யாணம் மட்டும் நடந்தால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அந்த சேது சேதுவை என்ன பண்ண சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ரா கிட்ட கேட்குறாங்க. சித்ராவும் நான் அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு படுக்க வச்சுட்டேன், அவன் ரெண்டு நாளைக்கு எழுவே மாட்டான், இப்போ இந்த கல்யாணம் முடிஞ்சு கூட அவன் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் எழுவான் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே அங்கே ஈஸ்வரிக்கு அப்போவுமே ரொம்பவே பதட்டமாக தான் இருக்குது. ஏன்னா கடைசி நேரத்தில் நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்குமே தெரியும். அதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளுக்கு எந்த வழியுமே நம்ம தோண மாட்டுதே. நம்ம செஞ்சு வச்சிருக்க வேலை அவ்வளோ பெரிய வேலை. இந்த விஷயமெல்லாம் அங்கே ராஜாங்கத்துக்கு சன்னியாசிக்கு எல்லாருக்குமே தெரிய வந்துச்சுன்னா நம்மளை இந்த வீட்டிலே வைக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர பதட்டமாகவும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ராஜாங்கமும் அதுக்கான ஏற்பாடு இங்கே வீடெல்லாம் டெக்கரேஷனுக்கு எல்லாமே வந்து முடிச்சுட்டுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான தேவையான பணமுமே கொடுத்துட்டு இங்கே சன்னியாசி அதெல்லாம் முடிச்சு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு காசையுமே கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அங்கே ராஜாங்கம் உக்காந்துக்கிட்டு, அப்பத்தா என்ன அப்பத்தா நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கிட்டேயும் அவங்கக்கிட்டலாம் சொல்லணும், நீங்கள் பாட்டுக்கு உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே அப்பத்தாவும் அது என்ன ராஜாங்கம், அவங்களுக்கு எதுவுமே தெரியாதா, வாயில் விரல வச்சா கூட கடிக்க தெரியாதா, அவங்களுக்கு எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க, என்னால் எழ முடியல, அதனால் வந்து அவங்களே தானே கேட்கணும், அவங்க எதுவுமே கேட்காத வரையும் நான் எதுவுமே வாயை திறக்கிறதில்ல அப்படின்ற மாதிரியும் அப்பத்தா சொல்லிடுறாங்க. உடனே இங்கே மலருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா அதுக்கு படிக்க வேண்டிய செலவு எல்லாமே அட்மிஷன்லேருந்து எல்லாமே இங்கே ராஜாங்கமும் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஒரு ஃபார்மையுமே அங்கே மலர்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் ராஜாங்கம் இப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே தமிழ் செல்வி தனம் யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. அது கொடுத்ததுனால அங்கே தமிழ் செல்விக்கும் மலருக்கும் ரொம்பவே சந்தோஷம்தான். அங்கே மலருமே அங்கே ராஜாங்க காலில் விழுந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் நல்லபடியாக படித்து உங்களோட மரியாதையை நான் காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே மலருமே வாக்கு கொடுத்துட்றாங்க. இதை கேட்ட இங்கே ராஜாங்கத்துக்கு சன்னியாசி, சாபுத்ரி, தாமரை, அப்பத்தான்னு எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. உடனே எங்கள் அப்பத்தாவும், மலரே இங்கே பாரு மலரே, நீ ராஜாங்க கிட்ட இருந்து ஒரு அட்மிஷன் ஃபார்ம் வாங்கியிருக்க, அவன் கையால் கொடுத்தா எல்லாருமே வெற்றிகரமாக தான் இருக்கணும், நீ நல்லபடியாக படிச்சுட்டு நீ நல்லபடியாக வக்கீல் ஆகிட்டு தான் நீ இந்த ராஜாங்கம் முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க. சரிங்க அப்பத்தா, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் ஆயிட்டு தான் இங்கே வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க இங்கே தா மலருமே. அதுக்கப்புறம் என்ன, இங்கே தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நம்ம கேட்டு அவங்க படிக்கிறதுக்குமே ஓகே சொல்லி அங்கே ஸ்கூல்லையுமே பர்மிஷன் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு அங்கே மருதாணி வைக்கிறது அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே ரொம்பவே பதட்டமாகவும் கல்யாணம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நோக்கத்தோட இங்கே போஸோட சுயரூபத்தெல்லாம் நம்ம இங்கே ரா அப்பாவுக்கு நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாட்சியுமே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுக்கும் ரொம்பவே பதட்டமாக தான் இருக்குது. கடைசி நேரத்தில் எந்த பிரச்சனையுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும் வந்து, என்னடா இன்னொரு எதனா இன்னொரு ஐடியா எதுவும் பண்ணி வச்சுட்டு இருக்கியா, இன்னொரு பிரச்சனை இழுத்துட்டு வரலான்னு வச்சுக்கிட்டு இருக்கியா, எல்லாமே பண்ணு, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் உன்னை, நான் இத்தனை தப்பு பண்ணியுமே உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன்ல, அதனால நீ யோசிப்படா, யோசி யோசி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கோவமாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு அங்கே விழுந்து இங்கே விழுந்து இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணால் நீ ஒரே ஒரு சின்ன விஷயத்த பண்ணிட்டு இந்த கல்யாணத்தவே நிப்பாட்டுறதுக்கு பிளான் போட்டு வச்சிருக்க, உனக்கு இப்போ கல்யாணம் தானே ஆக போகுது, அதுக்குள்ளே என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்கவும் உடனே போஸும் அதை கேட்டுக்கிட்டு சைலண்டாக இருக்காரு. ஏன்னா அவர் செஞ்சு வச்சிருக்க தப்பு அப்படி. அதுக்கப்புறம் சித்ராவும் அம்மா நீங்கள் அவனை திட்டுறதை விடுங்க அம்மா, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிங்க, அந்த பொண்ணுக்கிட்டுமே நீங்கள் பேசிட்டீங்க, இந்த கல்யாணத்தை கூடிய சீக்கிரம் நம்ம பண்ணிடுறோம், அப்படி இல்லைன்னா அங்கே மா மாமா கிட்டேருந்து வர ஒரு கோடியும் வராது, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வீட்டிலேருந்து வர வரதட்சணையும் வராது, கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் எடுபடி வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும் போஸு. நம்ம போஸோட வாழ்க்கையை பார்க்கணுமா, ஏற்கனவே அந்த வேலைக்காளியை க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் அவஸ்தைப்பட்டது போதாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே ஈஸ்வரி அவன் இது மாதிரி அவஸ்தைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே பெரிய இடத்துல இருந்து சம்மதம் பண்ணேன், இப்போ அவன் அந்த சம்மதத்தை தக்க வச்சுக்கிட்டு பார்க்குறான்னா அதை அந்த த சம்மதத்தவே கே கல்யாணத்தவே நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பண்ணி வச்சிருக்கான். இவனை நான் என்ன சொல்லி தொலைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவங்க மனசுக்குள்ளே என்ன பேசுறதுன்னு கூட தெரியல அவர்கிட்ட. ஏன்னா எவ்வளவோ திட்டியுமே எங்கள் போஸு திருந்தாமல் இப்படியே இருக்கிறத நினச்சி ஈஸ்வரி ரொம்பவே வருத்தம் தான் படுறாங்க. ஏன்னா நான் உன்னை பெத்ததுக்கு நான் அசிங்கப்படுறடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாகவும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போயுமே இந்த கல்யாணம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எது வேணா பேசணும்னா எங்கள் அம்மா அந்த கல்யாணத்தை நடத்தவே விடாது, எங்கள் அம்மாவுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆனால் நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு இந்த கல்யாணத்துக்கு துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மைண்டுக்குள்ளேயே இவங்களுக்கு அசிங்கப்படுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் கல்யாண மேடை வரையும் வந்து இவங்களுக்கு எவ்வளோ அசிங்கம் ஆக போதோ அவ் அவ்வளவும் அந்த பொண்ணுக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கு. உன்னெல்லாம் நான் சாதாரணமெல்லாம் விட்டுற மாட்டேன், என்ன பொய்யை நடித்து என்னை லவ் பண்ணுற மாதிரி நீ காட்டிக்கிட்டு என்னை பிடிச்ச மாதிரி காட்டிக்கிட்டு நீ இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு வச்சிருக்கியா, உன்னெல்லாம் சாதாரணமாக விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பெரிய பிளானை போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களை விட டபுளாக இருக்கும் போல் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு இவங்களை அசிங்கப்படுத்தணும், இந்த ஃபேமிலியவே அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுனால அந்த பிளானை இங்கே மணமேடை வரையும் எடுத்துகிட்டு வந்து அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது தான் அந்த பொண்ணோட வேலையே. அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரியாதவங்க ஈஸ்வரி, சித்ரா, போஸ்ன்னு மூணு பேரும் அந்த பொண்ணை சமாதானம் பண்ணிட்டோம், நம்ம எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே கங்கணம் கட்டின்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சாபத்திரியும் தாமரையும் இந்த கல்யாணம் எப்படியோ நிற்க போகுது. இங்கே ஈஸ்வரி மூஞ்சில சாணியை பூசண மாதிரி நம்ம ஒரு விஷயத்த பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் அந்த கல்யாணம் நிற்க போகிறது தெரிஞ்சுமே அவங்க படத்தை பதட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது பார்த்து பார்க்குற போதே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தாமரை, நீ செஞ்ச காரியம் உனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்ற மாதிரியுமே அங்கே தாமரையை பார்த்து சாபுத்திரியும் புகழ புலம் புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட அம்மா போங்கம்மா, அந்த கல்யாணம் நிற்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை தான், அதை எப்படி நிக் நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்க போதே போஸே வந்து ஒரு வாய்ப்பை எடுத்து கொடுத்தான், நான் அதை முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் கொஞ்சம் எனக்கு வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கிளம்பிடுறாரு. ஆனால் அந்த பேனர் விஷயம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கிட்டையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போஸுக்கிட்ட சொல்லிட்டு, போஸு அங்கே உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பேனரெல்லாம் பார்த்தீங்கன்னா கச்சாளுங்க இல்லாமல் அடித்து வச்சுருக்காங்களாம், அதெல்லாம் கிழிச்சிட்டு கச்சாளுங்களை போட்டு பேனர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா சொல்லியிருக்காரு. அந்த வேலையை ஃபஸ்ட்டு அதான உருப்படியாக பண்ணி தொலை அப்படின்ற மாதிரியுமே இங்கே ஈஸ்வரி அங்கே போஸுக்கிட்ட சொல்லிடுறாங்க. போஸும் சரி அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு அங்கே அவங்க ஃப்ரெண்டுக்குமே கால் பண்ணி அதெல்லாம் எடுக்கவுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே போஸுமே வீட்டுக்குமே வந்துடுறாங்க அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து. அப்போ அங்கே போஸுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்க வேணாப்பா, போஸு ரொம்பவே கெட்டவன்பா, அவன் பண்ணி வச்சிருக்க காரியத்தை நீங்களே கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரோட பொண்ணை சொல்ல சொல்கிறாங்க. அந்த பொண்ணுமே ஆமாங்க ஐயா, அங்கே போஸு உங்கள் பேர் எனக்கு தெரியாது, ஆனால் ஆளை பார்த்தனா நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அங்கே போஸு, ஈஸ்வரி, சித்ரா மூணு பேரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே அங்கே போஸ் வரவும் அந்த பொண்ணு பார்த்துட்டு, ஐயா ஐயா அந்த அந்த அண்ணன் தான் ஐயா, அவர் தான் வந்தார், அந்த ஒரு அக்கா வந்து மாற்று மருந்தை கொண்டு வந்துருந்தாங்க, அவங்க பின்னாடியே வந்து இவங்க தான் அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போகிறத என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இங்கே சேது போஸு மேலே பயங்கர கோபமாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு இந்த வீட்டில் இன்னொரு கல்யாணத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்கான், இவனை நான் என்ன சொல்லி திட்டுறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஏற்கனவே நிறைய பிரச்சனையில் இவன் ஈடுபட்டிருக்கான், அதெல்லாம் மன்னிச்சு என்னை என் உசுரை காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் விட்டால் நீ இன்னொரு விஷயத்தை கொண்டுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து சுலபமாக எடுத்துகிட்டு வந்து உன் உன் பேர் மேலே நல்ல பேர் வரணும் அப்படின்றதுனால இந்த வீட்டுக்குள்ளே வரணுன்றதுனால அங்கே தமிழ் செல்வியவே சாகடிக்கிறதுக்கு நீ முயற்சி பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே கோபமாகவும் அங்கே எழுந்து பல்லார் பல்லாருன்னு சொல்லிட்டு இங்கே அரைகிறாரு ராஜாங்கமும். இதை பார்த்துட்ட ஈஸ்வரியுமே, மாமா அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், அவனை நீங்கள் தான் மன்னிச்சு ஏற்றுக்கணும், அவனுக்கு இப்போதான் ஒரு நல்ல காரியம் ஆக போகுது, அவன் அந்த கல்யாணம் நடந்துட்டா மொத்தமாக தெரிஞ்சிருவான் மாமா, அந்த கல்யாணத்தை மட்டும் நீங்கள் நிறுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலில் விழுந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரியுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அதை கெஞ்சினாலுமே இங்கே ராஜாங்கம் கொஞ்சம் கூட மனசு இறங்க வர மாதிரியே தெரியல. ஏன்னா அவன் இந்த ஒரு சின்ன விஷயம் செஞ்சதுக்கே அவனை அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அவனுக்கு ஒரு கோடி தரேன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் மனசு மாறி இவன் மாறிட்டான், திருந்திட்டான், பொறுப்பு வந்துருச்சுன்னு நினச்சி ஒரு கோடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இங்கே போஸுக்கிட்ட ஒரு தகுதி கூட இல்லை அப்படின்றதுனால அங்கே இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் சொல்லிடுறாரு. உடனே இங்கே போஸை பார்த்து சேதுவும் பயங்கர கோவத்தோட முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. சித்ரா வந்து மயக்க மருந்து கொடுத்துமே இவன் எப்படி இந்த சாட்சியை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இவன் கடைசி நேரத்தில் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அப்போவே நான் சித்ரா கிட்ட கேட்டேன், மயக்கம் போட்டு கீழே விழுந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஆனால் இவ்வளோ பெரிய பாம்பை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இந்த பொண்ணை சமாளிக்கிறதுக்கே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தில் மாட்டிருக்கானே இவன், இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே அழுதுகிட்டு அங்கே மாமா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, எங்கள் ச சன்னியாசி வந்து ஈஸ்வரி உங்கள் பையன் பண்ணி இது வச்சுக்கிறது சாதாரண விஷயமா, அங்கே தமிழ் செல்வியை சாகடிக்கிறதுக்கு பார்த்துருக்கான், அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் வந்து நான் தான் அந்த மாற்று மருந்தை கொண்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியுமே அங்கே பீத்திக்கிட்டு இருந்திருக்கான். ஆனால் அவன் அந்த விஷயத்துக்கு இவன் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நானே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ம தமிழ் செல்வியை அடிச்சுட்டு தான் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு இப்போதானே அவனோட சுயரூபமே புரியுது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சா சன்னியாசி அங்கே ஈஸ்வரியை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்த விஷயத்தை கேட்டதுமே இன்னொரு லட்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரியுமே சாபுத்திரி உடனே எழுந்து இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி வச்சுட்டு இவன் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அண்ணன், இவன் இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் இருந்து துரத்துங்க, மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளேயே அவன் வரக்கூடாது காலம்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் இன்னும் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அத்தாச்சி நீங்கள் கொஞ்ச நேரம் கப்புன்னு இருக்கீங்களா, நீங்கள் செய்யாத தப்பாவா அவன் செஞ்சுருக்கான் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ஈஸ்வரியுமே சொல்கிறாங்க. உடனே சாபுத்திரி மதனி நீங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவள் தமிழ்ச்செல்வி முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அவளை சாகடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். அதுவும் ஒரு உசுரில் ரெண்டு உசுரை எடுக்கிறதுக்கு கொலை முயற்சி பண்ணியிருக்கான். ஜெயிலுக்கு போனான்னா காலம் போல வெளியே வர முடியாது, அவனை வீட்டை விட்டு துரத்துறோன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கோ, அவன் ஜெயிலுக்கு இது போனானா காலம் முழுக்கா வெளியே வர முடியாது, நீங்கள் அவனை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சாபுத்திரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வாய் அடித்து போயிடுறாங்க ஈஸ்வரியும். அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்கமும் பயங்கர கோபமாகவும் நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே கேட்குறாங்க. ஐயா என் குலதெய்வ சாமி மேலே சத்தியமாக நான் பா கண்ணால் பார்த்தேன் ஐயா, அந்த அவர் தான் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போகிறத என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வைத்தியரோட பொண்ணு சொன்னதும் இன்னும் பயங்கர கோபமாகவும் அங்கே ராஜாங்கம் அங்கே போஸுவை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணா நீங்கள் எதுவும் ப பண்ணாதீங்க அண்ணா, உங்க உங்களுக்கு பாவம் பிடிச்சிருக்கோம், அவனை நான் வெளுத்து வாங்குறேனுங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசியும் அங்கே இருக்கிற அந்த கோலெல்லாம் எடுத்து படா படான்னு சொல்லிட்டு உடையிற அளவுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.